சண்முக பாண்டியன் அது மறுபடியும் கேப்டனை பார்த்த ஒரு உணர்வை வந்து நமக்குள்ள ஏற்படுத்திட்டாரு. கேப்டன் வர ஒரு காட்சி வந்து ரொம்ப அற்புதம். அதாவது வந்து அதை எப்படி சொல்றேனே தெரியல. மறுபடியும் அதுக்கு ஈக்குவலாக சண்முக பாண்டியன் சண்டை காட்சிகளில் பட்டையை கிளப்பியிருக்காரு. அதாவது படத்தை பார்க்கும்போது தான் அதை வந்து எல்லாருமே உணர்ந்து ரசிப்பாங்க. ஏன்னா கேப்டன் படத்தை பார்க்குற அதே ஒரு உணர்வு நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது சண்முக பாண்டியன் ஏற்படுத்தியிருக்காரு. ரொம்ப அற்புதமாக சொல்லணும்னா, ஒரு பெரிய ஹீரோயிசம், ஒரு பெரிய ஹீரோன்ற மாதிரி காட்டாமல் ஒரு சாதாரண கேரக்டராக அவரை உருவாக்கி கொண்டுட்டு வந்து கடைசியாக அத்தனை யானைகளுக்குமே படை தலைவனாக ஆக்குனது வந்து டைரக்டரோட அற்புதமான ஒரு ஸ்க்ரீன் பிளே. அதை நம்ம பாராட்டியே ஆகணும். நிச்சயமாக மக்களுக்கு எல்லாரும் குடும்பத்தோடு சென்று பார்க்கக்கூடிய ஒரு அன்பை சொல்லக்கூடிய ஒரு படம். அதாவது யானை மேலே எப்படி ஒரு பாசம், அந்த யானை எப்படி ஒரு பிள்ளையாவே மதித்து அவங்க வளர்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்லி அந்த யானைக்காக இவர் எவ்வளோ போராடுறாரு அப்படிங்கிறத காட்டியிருக்கிற விதம் ரொம்ப அற்புதம். நிச்சயமாக இது ஒரு சண்முக பாண்டியனுக்கும் ஒரு பெரிய வெற்றி படமாக இருக்கும். தந்தையின் பெயரை அவர் மீண்டும் பெரிய உயரத்திற்கு கொண்டு செல்வார். கேப்டனோட ஆசியோட இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். வாழ்த்துகிறேன். நன்றி.